நிறைய பேருக்கு எப்படியாவது டெய்லர் படிக்கணும் அல்லது ஆரிப்பு கற்றுக்கிடணும் அப்படின்னு சொல்லி ஆசை. அந்த ஆசை ரொம்ப நல்லது, அந்த விருப்பமும் ரொம்ப நல்லது. இதெல்லாம் கற்றுக்கிடணும் அப்படின்னா ஒன்று வந்து உங்களுக்கு ரொம்ப ஆர்வம் வேணும். ஆர்வம் இருந்தால் மட்டும்தான் அதை கற்றுக்கிட முடியும். ரெண்டாவது, நீங்கள் வந்து டெய்லி ரெண்டு மணி நேரம் ப்ராக்டிஸ் பண்ணுறவங்களா இருக்கணும். ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறவங்களா இருக்கணும். அப்படின்னா தான் அதை வந்து நீங்கள் அதை அடுத்த ஸ்டெப்புக்கு அடுத்த லெவலுக்கு நீங்கள் கண்டிப்பாக கொண்டு போக முடியும். மூணாவது வந்து நம்ம வந்து இவ்வளவு பணம் போட்டு நம்ம படிக்கணுமா, ஒரு ஒருத்தவங்களுக்கு கீழே ஒரு டீச்சர் கீழே ஒரு சாரு கீழே போய் படிக்கணுமா, யூடியூப்பில் நிறைய வீடியோஸ் கிடைக்கி, அப்போ நம்ம இதை பார்த்து நம்ம கற்றுக்கிடலாமே அப்படின்னு சொல்லி நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்குள்ளே எண்ணம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதுக்காக ஒரு சின்ன ஒரு விளக்கம் தான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து யூடியூப் பார்த்து நீங்கள் கற்றுக்கிடணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்க அப்படின்னு சொன்னால் ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு மெத்தடில் சொல்லிக் கொடுப்பாங்க. இப்போ நீங்கள் ஒரு மெத்தடில் படிச்சுட்டு போகிறீங்க, ஒரு கஸ்டமர் உங்கள்கிட்ட ப்ளவுஸை கொண்டாந்து கொடுக்குறாங்க. அப்போ அவங்க நிறைய கரெக்ஷன் சொல்லுவாங்க, எனக்கு இந்தந்த இடத்துல கரெக்ஷன் பண்ணி கொடு, மிஸ்டேக் இருக்குது, இப்போ இதை இதை இப்படி மாற்றி கொடு, இதை இப்படி இருக்குது சரி பண்ணி கொடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ இது அந்த இடத்துல அந்த நுணுக்கம் உங்களுக்கு தெரியாது. நீங்கள் என்ன நீங்கள் என்ன நினச்சிருப்பீங்க, ஃபார்முலா போட்டு அங்கே ரெண்டு இன்ச்சு இங்கே நாலு இன்ச்சு அஞ்சு இன்ச்சு வச்சு டக்கு டக்குன்னு ஒரு ப்ளவுஸை கட் பண்ணி நம்ம கண்டிப்பாக என்ன போட்டுருவோம் போட்டுருவோம். அப்போ அதே உங்கள்கிட்ட கொண்டாந்து கொடுக்குறவங்க நூற்றுக்கு நூறு பர்சன்டேஜான கரெக்டான ப்ளவுஸை கொண்டாந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ப முடியாது. இப்போ சிலர் கொண்டாந்து கொடுத்துட்டு சொல்லுவாங்க எனக்கு ஷோல்டர் ஃபால் ஆகுதும்பாங்க, அதை கரெக்ட் பண்ணி தாம்பாங்க. அப்போ சிலர் சொல்லுவாங்க இல்லை இந்த பா ரொம்ப முன்பகுதி வந்து மார்பு ரொம்ப அமுங்குது, அப்போ அதை எனக்கு கரெக்ட் பண்ணி கொடுப்பாங்க. சிலர் நான் இன்னரே போட மாட்டேன் அதுக்கு ஏற்ற மாதிரி, ஆனால் எனக்கு கப்பு சைஸ் கரெக்டாக வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ இந்த மாதிரி நிறைய நிறைய ஒரு வித்தியாசத்தோடு அனுபவத்தோடு அவங்க ப்ளவுஸ் கொண்டு வந்து கொடுக்கும்போது இப்போ அதுக்கு நீங்கள் ஒரு வீடியோ முன் தேடணும். ஒவ்வொரு ஒவ்வொரு பாட்டுக்கும் ஒவ்வொரு வீடியோவை தேடுற மாதிரி நீங்கள் தேட வேண்டியிருக்கும். அப்போ தேடும்போது உங்களுக்கு என்ன உண்டாகும், கரெக்டான கிளாரிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்காது. அப்போ நீங்கள் ஏன்னா அவங்க சொல்லிக் கொடுக்குற மெத்தட் வேறு இருக்கும், வேற ஒருத்தவங்க சொல்லிக் கொடுக்குற மெத்தட் வேறு இருக்கும், நீங்கள் கற்றுக்கிட்ட மெத்தட் வேறு இருக்கும். நீங்கள் கற்றுக்கிட்ட மெத்தடுக்கு அந்த அந்த இதில் போய் அவங்கள்ட்ட பார்த்தா மட்டும்தான் என்ன உண்டாகும்னா கிளியரிஃபிகேஷன் உங்களுக்கு கரெக்டான ஒரு ஆன்சர் கிடைக்கும். இல்லை வேற ஒருத்தவங்கள்ட்ட போய் அதே அவங்களுடைய வீடியோவை பார்த்து இல்லை அவங்க கரெக்டாக இப்படி சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க அப்படின்னு சொன்னால் அது எப்படி எந்த அளவுக்கு நூற்றுக்கு நூறு கரெக்டாக வருமா அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல. அப்படி நினைக்கிறவங்க கண்டிப்பாக தயவு செஞ்சு அப்படி எண்ணத்தெல்லாம் மாற்றிக்கோங்க. உங்கள் பக்கத்தில் ஆஃப்லைனில் சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு கீழே போய் படிச்சுக்கோங்க. ப்ளவுஸாக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும் நிறைய நுணுக்கங்கள் நமக்கு வேணும். அதாவது ஃபார்முலா ஃபோட் போட்டு ஒரு ப்ளவுஸை கட் பண்ணுறது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் நிறைய அதில் வந்து சில நுணுக்கங்களை வந்து கற்றுக்கிடணும் அப்படின்னா ஒருத்தங்களுக்கு கீழே போய் நீங்கள் படித்து தான் அதை கற்றுக்கிட முடியும். அப்போ பக்கத்தில் ஆஃப்லைனில் சொல்லிக் கொடுக்காங்கன்னா அப்புறம் கண்டிப்பாக நீங்கள் ரெண்டு மணி நேரம் ஒரு எஃபெக்ட் போடுவீங்க. உங்களுக்கு படிக்கணுங்கிற ஆர்வம் கண்டிப்பாக, ஐயோ நம்ம இன்றைக்கி கிளாஸுக்கு போகணுங்கிற எண்ணம் இருக்கும். கண்டிப்பாக அங்கே கண்டிப்பாக போயே ஆகணும். அப்போ உங்களுக்கு அந்த உங்களையே தூண் தள்ளி விடுற மாதிரி இருக்கும், முன்னாடி தள்ளி விடுற மாதிரி ஒரு அனுபவம் இருக்கும். அதுவும் உங்களுக்கு அது ஒரு பெரிய ஒரு மோட்டிவாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் பக்கத்தில் சொல்லிக் கொடுக்காங்களா படிங்க. ஆன்லைனில் கற்றுக்கணும்னு ஆசைப்படுறீங்களா, ஆன்லைன்லேயும் நீங்கள் கண் கண்டிப்பாக யாரோ ஒரு யார் நான் என்னுடைய இதை தான் இல்லை வேறு யார்கிட்ட படிக்கனாலும் கண்டிப்பாக ஒருத்தவங்க கீழே நீங்கள் படிச்சிங்க அப்படின்னா இப்போ சந்தேகம் வருது அவங்கள்ட்ட கண்டிப்பாக அதை கிளியர் பண்ணிக்கிடலாம். அதுக்காக தான் உங்களுக்கு சொல்லுது.
நிறைய கட்டிங் நீங்கள் மெத்தடை நீங்கள் கற்றுக்கிறத விட கட்டிங் ஒரு ஒரு கட்டிங் போட்டேன், ப்ளவுஸை போ கட் பண்ணேன், தைச்சேன், முடித்தேன் அப்படிலாம் இல்லை. கஸ்டமர்ஸ் உங்கள்கிட்ட எப்படியெல்லாம் கொண்டு வராங்களோ உங்கள் அனுபவம் தான் நிறைய விஷயங்களை உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும். அனுபவம் தான். இப்போ இன்ஜினியராக இருக்கட்டும், டாக்டராக இருக்கட்டும், அவங்ககிட்ட கேளுங்க, படித்தது அனுபவமாக நீங்கள் வேலைக்கு போகும்போது அனுபவமானு கேட்டால் அவங்க நான் வேலைக்கு போன பிறகு தான் எனக்கு அனுபவமே நிறைய வந்துச்சு அப்படிம்பாங்க.
படிங்க. இந்த மோட்டிவேட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்முடைய சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.
உலகம் என்ன, மனுஷங்க எப்படி இருப்பாங்க அப்படிலாம் கற்றுக்கிட்டது இது எங்கே அப்படின்னா வேலையில் தான்.
நம்முடைய சேனல்லேயே ஆன்லைன் கிளாஸ் போயிட்டுருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க.
அதே மாதிரி தான் இந்த வேலையும். அதனால் ஒருத்தவங்களுக்கு கீழே போய் படிங்க, சுறுசுறுப்போடு படிங்க, ஆர்வத்தோடு படிங்க.
இதுக்கு தான் இவ்வளோ பெரிய லம்பா சவுடா பேசுனீங்களா அப்படின்னு கேட்டால் அப்படி இல்லை. உங்களுக்கு சில உங்களை வந்து
நீங்கள் இப்போ எவ்வளோ உங்கள் உங்கள் வீட்டுக்காரங்க, உங்கள் ஹஸ்பண்டு உங்கள் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சு பணம் கொடுத்து இல்லைம்மா ஜாயின் பண்ணிக்கோன்னு சொல்லுதாங்களோ அந்த நம்பிக்கையை நீங்கள் காப்பாற்றுங்க.
தெரியாததை உங்களுக்கு நாங்கள் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம், விளக்கம் கொடுத்துருக்கேன், அவ்வளோதான். டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், விருப்பம் இருந்தால் ஜாயின் பண்ணுங்கள்.
இல்லை உனக்கு நான் பணம் போட்டு நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் பணம் போட்டு நான் படிக்க வைக்கேன், நீ ஒன்றுமே பண்ணாமல் இப்படி இருக்கேன்னு சொல்லி அவங்களுடைய நம்பிக்கையை அவநம்பிக்கையை ஆக்காமல் நீங்கள் படித்து அதை எப்படியாச்சும் நான் அதை படித்து கற்றுக்கிடணுங்கிற ஒரு ஆர்வத்தோடு நீங்கள் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களால் முடியும். முடியாதுன்னு ஒன்றுமே இல்லை, எல்லாராலையும் முடியும். என்னாலே முடியுதுன்னா உங்களால் கண்டிப்பாக முடியும். அதனால் இது பண்ண கொஞ்சம் தைரியமாக அந்த எந்த விஷயமா இருந்தாலும் தைரியமாக.